Hi viewers, welcome back to our channel Techie Srini. நம்ம சேனலில் கண்டினியூஸாக Digi gold saving schemes, monthly gold saving schemes, one time saving schemes எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா GRT Digi Gold, அதாவது GRT Insta Gold ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ GRT என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு, அதாவது வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் டிசம்பர் அன்னைக்கு இந்த GRT Insta Gold ஆப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட வந்து பெனிஃபிட் என்ன, அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத நாங்கள் செப்பரேட் வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா நான் அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மற்ற ஷாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா போத்தீஸ், ஸ்ரீகுமரன், வந்து தங்கமயில், வந்து என்எஸ்சி, இவங்கெல்லாம் already Digi Gold app release பண்ணி வந்து நிறையா கஸ்டமர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் GRT இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. வாங்க இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ப்ளே ஸ்டோரில் போயிட்டு GRT Insta Gold அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா so GRT Insta Gold GRT லோகோவோட ஒரு ஆப் காட்டும். அதில் போயிட்டு அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு GRT Insta Gold app வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சுங்க. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னே மேலே டூ டேஸ் கோல்டு ரேட்னு சொல்லி வந்து பியூரிட்டி வெயிட்டு, அதாவது வந்து twenty two carat one one gram metal gold இன்றைக்கி ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி காட்டுது. So twelve thousand nine four five. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேனரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கீம் டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். Start saving in gold from rupees hundred. இதிலே பார்த்தீங்கன்னா வந்து டவுன்லோட் ப்ரௌச்சர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரௌச்சர் டவுன்லோட் ஆகும் பிடிஎஃப்பில். ஸோ நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு ஓப்பன் ஆகுங்க. அது மாதிரி இதில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த ஆப்போட வந்து பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் போனஸ்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா seven percentage bonus, one twenty one to two forty டேஸ்னால் five percentage, two forty one to three hundred டேஸ்னால் three percentage, three zero one to three thirty டேஸ்னால் one percentage. மற்ற டிஜிகோல்டுலாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் டேஸாக, ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் டேஸாக ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து one twenty days one twenty டேஸாக ரெண்டு ஸ்லாப் வச்சுருக்காங்க. அப்புறம் சிக்ஸ்டி டேஸ், அப்புறம் தேர்ட்டி டேஸ். ஸோ இதில் நம்மளுக்கு ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு செவன் பர்சன்டேஜ் கிடைக்கிற ஸ்கீம் இதுங்கிறனால இது கொஞ்சம் பெட்டராகவே இருக்குங்க. நீங்கள் வந்து மற்ற டிஜிகோல்டுலாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு தான் உங்களுக்கு ஹையஸ்ட்டு போனஸ் கிடைக்கும். பட் இதில் நம்மளுக்கு ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு கிடைக்கிது. இது ஒரு பெனிஃபிட்னே சொல்லலாம். அது மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுலேயே அவங்க கியூஆர் கோடும் கொடுத்துருக்காங்க நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு. இதில் join new G R T Insta Gold plan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது. டு மேக்கப் பேமெண்ட் சொல்லிட்டு செகண்ட் பட்டன் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணும்போது தான் டு மேக்கப் பேமெண்ட் போகணும். ஸோ இப்போ நான் நியூ கஸ்டமர், அப்போ என்ன பண்ணணும், join new G R T Insta Gold plan அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். பண்ணிக்கோங்க. பண்ணோன்னே என்ன கேட்குது, login with O T P, login with password கேட்குது. Don't have an account, okay sign up. ஓகேவா? ஏன்னா நம்மள்ட்ட இப்போ அக்கௌண்ட் கிடையாது. ஸோ நான் வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அக்கௌண்ட் சைன் அப் பண்ணுறேன்.
Okay, sign up பண்ணும்போது என்ன கேட்குது? வந்து மொபைல் நம்பர் கேட்குது. உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணி வந்து சென்ட் ஓடிபி பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வந்து ஓடிபி ரிசீவ் ஆயிடுச்சு. வந்து வெரிஃபை கொடுத்துப்போம். ஓகே, இன்ஃபர்மேஷன் ஓடிபி வெரிஃபைன்னு வந்திருக்கு. இதில் என்னென்னு கேட்குறாங்க வந்து mobile number, email I D, first name, last name, your contact information, அதாவது address, area, pincode, city, state, nominee, nominee relationship, அப்புறம் பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டு இதில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் என்ட்ரு பண்ணணும். எதுக்காக பேங்க் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்த ஸ்கீம் முடிஞ்சு, அதாவது ஒன் மந்த்க்குள்ளே, ஸோ த்ரீ சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே, இந்த scheme duration three thirty days, நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் இந்த ஸ்கீமை க்ளோஸ் பண்ணல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, உங்களோட அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அந்த பர்பஸ்க்காக தான் நீங்கள் என்ன பண்ணணும், இதில் பேங்க் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்து ப்ரொசீட் டு சைன் அப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லா டீட்டெயில்ஸும் என்ட்ரு பண்ணி வந்து சைன் அப் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து சைன் அப் பண்ணோன்னே என்ன பண்ணுங்கள், உங்களோட வந்து மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். லாகின் வித் ஓடிபி கொடுத்துக்கோங்க. நீங்கள் லாகின் வித் ஓடிபி கொடுக்கலாம், லாகின் வித் பாஸ்வேர்ட் கொடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். இப்போது நான் வந்து லாகின் வித் பாஸ்வேர்டே போகிறேன். உள்ளே போயாச்சு. வந்து பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே லாகின் பண்ணோன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் காட்டும். இதில் நம்ம பேசிக் இன்ஃபர்மேஷன் என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு நேம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ப்ரீ பாப்புலேட் ஆகிருக்கும். உங்களுக்கு வேணும்னா எடிட் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் நேம் அப்படியே வச்சுக்கலாம். ப்ரூஃப் ஏதாவது நீங்கள் ஐடி ப்ரூஃப் சூஸ் பண்ணி அதோட ஐடி நம்பர் கொடுக்கணும். பர்சனல் இன்ஃபர்மேஷன், பேங்க் டீட்டெயில்ஸ், இந்த ரெண்டு இன்ஃபோ ரெண்டு இந்த மூணு இன்ஃபர்மேஷன், அதாவது basic info, personal info, bank details, இந்த மூணுமே ஃபில் பண்ணால் தான் உங்களால் அதில் வந்து ஜாயின் பண்ண முடியும். எல்லாமே சில இன்ஃபர்மேஷன் ப்ரீ பாப்புலேட் ஆகிருக்கும், சில இன்ஃபர்மேஷன் நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஸ்க்ரீனில் போனீங்க அப்படின்னா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரீ பாப்புலேட் ஆகிருக்கும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் ஆனிவர்சரி டேட்டும் மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பேங்க் டீட்டெயில்ஸுமே எல்லாமே ப்ரீ பாப்புலேட் ஆகிருக்கும். நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், I accept your terms and condition அப்படிங்கிறத கிளிக் பண்ணி join new G R T Insta gold plan அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணோன்னே என்ன வருது வந்து congratulation, registration is completed, your way to a golden future அப்படின்னு வருது. ஓகே கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே கிளிக் பண்ணிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், டு மேக் அ பேமெண்ட் போகணும். ஏன்னா இப்போ நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடுச்சு, நம்ம பேமெண்ட் பண்ண போகிறோம். டு மேக் அ பேமெண்ட் போங்க. டு மேக் அ பேமெண்ட் பண்ணும்போது மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட கோடு, அதாவது ஒரு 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 வந்து த்ரீ லெட்டர்ஸ் வந்து ஆல்ஃபாபெட்டிக்கல் லெட்டர் இருக்குது, அப்புறம் ஃபோர் டிஜிட்ஸ் வந்து நம்பர் இருக்குது. அது மாதிரி வந்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லைவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ லைவ்னால் நம்மளுக்கு இன்னும் அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகலை, ஆக்டிவில் இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். பிளான் நேம் என்ன, ஜாயினிங் டேட் என்ன அப்படிங்கிறத காட்டுது. நீங்கள் வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் நம்ம அது வந்து நம்மளோட அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு காட்டும். இப்போ நம்ம எதுவுமே பேமெண்ட் பண்ணல, அதனால் நம்மளுக்கு வந்து எம்டியாக இருக்குது. இன் நம்ம இங்கேருந்து பே நவ் கொடுக்கலாம், அப்படி இல்லை பேக் போயிட்டு இங்கேருந்து பே நவ் கொடுக்கலாம். இப்போ நான் பே நவ் கொடுக்குறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கும்போது எனக்கு approximate gold weight zero point double zero eight வருது. Benefit weight zero point டபுள் ஜீரோ ஒன் காட்டுது. வந்து ஸ்லாபில் இருக்கிறேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதில் இல்லைங்க. வந்து மற்ற டிஜிகோல்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கேல் மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ கரண்ட்டாக நம்ம என்ன ஸ்லாபில் இருக்கோம் அப்படிங்கிறது காட்டும். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பேமெண்ட் பண்ணுறேன். அப்போ எனக்கு செவன் பர்சன்டேஜ் பெனிஃபிட். ஓகேவா? அது மாதிரி இதில் நம்மளுக்கு ரவுண்டிங் ஆஃப் இருக்குது. உங்களோட fourth digit five and above அப்படின்னா அவங்க தேர்ட் டிஜிட்டாக வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன். பே நவ் கொடுக்குறேன். இல்லை credit card slash debit card இல்லைனா யூபிஐ காட்டுது. இப்போ நான் யூபிஐ சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு வந்து பேமெண்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா, நான் ஜிபே கொடுக்கும்போது ரூபே கிரெடிட் கார்டு அவங்க அக்செப்ட் பண்ணல. என்னென்ன காட்டுறாங்க பாருங்கள். Plan name, membership number, reference number. Okay, so count of payment ஒன்று, ஏன்னா ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு வந்து booked date, amount paid, accumulated weight, bonus weight. ஓகேவா? ஓகே கொடுத்துக்கோங்க. அது மாதிரி டவுன்லோட் ரெசிப்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிப்ட் டவுன்லோட் ஆகும். ஓப்பன் கொடுத்துப்போம். இதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு பார்ப்போம். நேம் இருக்குது, வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது, வெயிட் எவ்வளோ வெயிட் அக்யூமுலேட் பண்ணோம், எவ்வளோ அமௌண்ட் கட்டணும், டோட்டல் வெயிட் எவ்வளோ, வந்து டோட்டல் பெனிஃபிட் எவ்வளோ, இந்த இன்ஃபர்மேஷனை நம்மளுக்கு இதில் காட்டுறாங்க. அது மாதிரி நம்மளுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறாங்க. டியர் உங்கள் நேம் போட்டு thank you for choosing to enroll in G R T Jewellers Insta Gold jewellery purchase plan. Your membership number is அந்த நம்பர் போட்டு which can be used for all future reference. You are one step to closer to owning your dream jewellery. Please feel free to call our customer support அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோன்னா உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் இமெயில் வரும். அந்த கன்ஃபர்மேஷன் இமெயிலில் வந்து சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா கோல்ட் ஸ்கீம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். உள்ளே வந்து உங்கள் நேம் போட்டு இந்த மாதிரி இந்த ஸ்கீம் வந்து என்ரோல் என்ரோல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு அந்த அந்த மெம்பர்ஷிப் அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வியூ டீட்டெயில்ஸ் போகிறேன். இப்போ நான் வந்து வியூ டீட்டெயில்ஸ் போகும்போது என்ன ப என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் பார்த்தோம்னா ஒரு பேமெண்ட் பண்ணியிருக்கேன், டிக்காக இருக்குது. ஸோ டிக்காக இருந்தால் நம்ம பேமெண்ட் சக்ஸஸ் ஆகி வந்து ப்ராசஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க. இதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் ஐடி காட்டும், booking rate, payment mode, transaction time, status completed. ஏன்னா அந்த அந்த டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லு, பெனிஃபிட் வெயிட்டு ஒரு மில்லிகிராம் எனக்கு ஆட் ஆயிருக்கு. நான் என்ன பண்ண போகிறேன், இன்னொரு பேமெண்ட்டும் நூறுரூபாய்க்கு பண்ண போகிறேன். அந்த வந்து தங்கமயிலாம் பார்க்கும்போது நம்ம கட்டும்போது போனஸ் வெயிட் வந்து ஒரு மில்லிகிராம் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. பட் நான் ரெண்டாவது பேமெண்ட் பண்ண பிறகு தான் ஒரு மில்லிகிராம் ஆட் ஆகுது. ஏன்னா அவங்க ஃபோர்த் டெசிமல் பிளேஸ் வரைக்கும் அவங்க வந்து கவுண்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம் ஆனால் ஆனால் நம்மளுக்கு ஆப்பில் த்ரீ டெசிமல் பிளேஸ் தான் காட்டுறாங்க. ஸோ ஜஸ்ட்டு கிராஸ் செக் பண்ணேன். அதாவது நம்மளுக்கு இதில் த்ரீ டெசிமல் பிளேசஸும் வந்து ரவுண்டிங் ஆஃபும் இருக்குது கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக. அது செக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோம், மேலே வெயிட் அக்யூமுலேட்டட் எவ்வளோ இருக்குது, எயிட் மில்லிகிராம் இருக்குது. வந்து பெனிஃபிட் வெயிட் போனஸ் ஒரு மில்லிகிராம் இருக்குது. நான் இப்போ இன்னொரு நூறுரூபா பே பண்ணணும்னு என்ன அப்டேட் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ வந்து பே நவ் கொடுத்து இன்னொரு நூறுரூபா நான் கட்டுறேன். ஓகே, நான் இன்னொரு நூறுரூபா கொடுத்தோன்னே என்ன வருது? Approximate weight eight milligram, benefit one milligram. அதே சேம் இது வந்து பே நவ் கொடுத்து நான் பேமெண்ட் முடிச்சுக்கிறேன். ஓகே, எனக்கு வந்து பேமெண்ட் முடிச்சாச்சு. ஓகே கொடுக்குறேன். இப்போ வந்து வியூ டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். வியூ டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது இன் ப்ராசஸ் தான் காட்டுது. அப்போ எனக்கு இன்னும் வந்து கம்ப்ளீட் ஆகலை. இப்போ தான் நம்மளுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆயிருக்கு. ஆனால் டூ ஹண்ட்ரட் ஆயிருக்கு. வியூ டீட்டெயில்ஸ் போகிறேன். இப்போ நம்மளுக்கு ரெண்டு டிக் மார்க் வந்துருச்சு. அப்போ நம்மளுக்கு டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அது மாதிரி பாருங்கள், நம்மளுக்கு வெயிட் அக்யூமுலேட்டட் சிக்ஸ்டீன் மில்லிகிராம் இருக்குது, போனஸ் வந்து டூ மில்லிகிராம் இருக்குது. அப்போது இதில் நம்மளுக்கு ரவுண்டிங் ஆஃப் நடக்கிறது நமக்கு தெரியுது. இது மாதிரி ஜிஆர்ட்லேருந்து ஒரு ஒரு பேமெண்ட்டுக்கும் நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் வருது. டியர் உங்கள் நேம் போட்டு we confirm the receipt of rupees hundred towards ஒரு payment for G R T Insta Gold plan for the membership number, அந்த உங்களோட ஸ்கீம் நம்பர் போட்டு this receipt is subject to realisation of the amount from from the bank. For any enquiries please call customer care number கொடுத்துருக்காங்க. Or visit nearest G R T showroom கொடுத்துருக்காங்க. நம்ம பேமெண்ட் பண்ணும்போது எஸ்எம்எஸ் கன்ஃபர்மேஷனோட சேர்த்து இமெயில் கன்ஃபர்மேஷன் வருது. பட் என்ன நான் நோட் பண்ணேன் அப்படின்னா இமெயில் கன்ஃபர்மேஷன் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ரிசீவ் ஆகுது. ஆக்சுவலாக அந்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா Insta gold scheme payment confirmation அப்படின்னு போட்டிருக்காங்க. உள்ளே நம்ம எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம், அந்த மெம்பர்ஷிப் வந்து நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. வந்து மேலே வந்து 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 டவுன்லோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். மேலே வந்து ரைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஓகே வந்து passbook downloaded successfully, P D F save to. So நம்மளுக்கு இந்த ஃபுல் பாஸ்புக்குமே நம்மளுக்கு வந்து சேவ் ஆகுது. இந்த பாஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த பாஸ்புக்கு வந்து ரொம்பவே வந்து பார்க்க நீட்டாக இருக்குங்க ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம ஃபுல் இன்ஃபர்மேஷனும் நம்ம பிடிஎஃபாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்கேஸ் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்கு வேணும்னா. எனக்கு ரெண்டு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன். ரெண்டு டிரான்சாக்ஷனோட வந்து டீட்டெயில் இருக்குது, அமௌண்ட் இருக்குது, ரேட்டு, பேமெண்ட் மோடு, டிரான்சாக்ஷன் வந்து டிரான்சாக்ஷன் நம்பர், ஸ்டேட்டஸு, வெயிட்டு, அதை பெனிஃபிட் போனஸு, டோட்டல் வெயிட், இது எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்து நீட்டாக இதில் கொடுத்துருக்காங்க. இதில் நான் என்ன ட்ராபேக் நோட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்மளுக்கு ஆவரேஜ் வெயிட் என்னன்னு பார்க்குற ஆப்ஷன் எதுவும் கிடையாது. இப்போ நம்ம கட்டியிருக்கிறது வந்து டோட்டல் வெயிட் இருக்குது, டோட்டல் அமௌண்ட் இருக்குது. பட் ஆவரேஜாக நம்ம கோல்டு என்ன வெயிட்டுக்கு சேவ் பண்ணியிருக்கோங்கிற ஆப்ஷன் பார்க்க முடியல. அது மாதிரி நீங்கள் வந்து ஸ்ரீகுமரனோட ஆப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேவ் பண்ணியிருக்க கோல்டுக்கு இன்றைக்கி என்ன கரண்ட் ரேட் அப்படிங்கிறத பார்க்குற ஒரு ஆப்ஷன் இருக்குது. பட் அந்த ஒரு ஆப்ஷன் இல்லை. அது மாதிரி நம்ம என்ன வந்து போனஸ் ஸ்லாபில் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஸ்லாபை பார்க்குற ஸ்கேல் இல்லை ஆப்ஷன் எதுவுமே நம்மளுக்கு இல்லைங்க ஆக்சுவலாக. இது மட்டும் தான் ட்ராபேக்காக இருக்குது. பட் ஸ்கேல் இல்லைனா கூட நம்ம அட்லீஸ்ட் அமௌண்ட் கொடுக்கும்போது கொடுக்குற போனஸ் வெயிட்டு அக்யூரேட்டாக நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணுறாங்க. அது ஒரு பெனிஃபிட்டாக எனக்கு தெரியுது. எந்த டிஜிகோல்டு நீங்கள் போனாலும் so wastage and making charges இருக்குது. அதனால் நீங்கள் காயின் பர்ச்சேஸ் பண்ண தான் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் ஆர்னமெண்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது பெட்டராக இருக்காதுங்க டிஜிகோல்டு பொறுத்தளவு. அது மாதிரி நீங்கள் வந்து டிஜிகோல்டு பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக, அதாவது நீங்கள் ஒரு வந்து ஃபார்முலா வச்சுக்கணும். ஸோ டெய்லி மார்னிங் ஏஞ்சி உடனே நான் பே பண்ணணும், இல்லைனா டெய்லி வந்து தூங்கும்போது பே பண்ணணும், வந்து மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ், இல்லைனா எனக்கு ஒரு மில்லிகிராம் போனஸ் வர மாதிரி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இதில் வந்து நல்லா சேவ் பண்ண முடியும். ஏனோ தானோ இன்றைக்கி ஒரு நாள் பே பண்ணுறது, ஒரு மாதம் கழித்து பே பண்ணுறது, ஆறு மாதம் கழித்து பே பண்ணுறதுனா உங்களால் ஒரு கிராம் கூட கண்டிப்பாக சேவ் பண்ண முடியாது. நீங்கள் சிறுக சிறுக சேமித்தாதாங்க உங்களோட வந்து ஃப்யூச்சர் பிரைட்டாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து பேரண்ட்ஸை பார்த்துக்கணும், வந்து கிட்ஸை பார்த்துக்கணும், வந்து ஃபேமிலிக்கு பண்ணணும், ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த கமிட்மெண்ட்ஸுக்கெலாம் நீங்கள் இன்றைக்கி சேர்த்து வச்சாதான் நாளைக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ நீங்கள் கோல்டு ரேட் இன்றைக்கி பார்த்தாலே தெரியும். நீ கோல்டு ரேட் நீங்கள் சென்னை அந்த லைவ் சென்னை சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து thirteen thousand rupees per gram. இன்றைக்கி வந்து ஜிஆர்டில் பார்த்தீங்கன்னா twelve thousand nine four five இருக்குது. ஏன்னா அவங்க வந்து மும்பை ரேட் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் நம்மளுக்கு அந்த வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னும் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லாம் எப்படி ரேட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல. உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு ஸ்கீம், அதாவது வந்து வந்து டிஜி கோல்டோ அந்த மந்த்லி சேவிங் ஸ்கீம்ஸோ ஏதோ போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு வந்து யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்ப்போம். Thank you so much for வாட்சிங் this video. Bye bye.